அத்தியாயம் 17. வினிதாவிற்கு 10 நாட்கள் லீவ் இருந்தது. இனி அடுத்து சென்னையில் யாராவது ஒரு ஆடிட்டரிடம் சேர்ந்து வேலை பார்த்து கொண்டே ஃபைனல் எக்ஸாம்ஸ் எழுதி பாஸ் பண்ண வேண்டும். மா காஃபி என்று அடுக்களைக்குள் நுழைந்து கேட்ட மகளை பார்த்து, 7 கழுத வயசாச்சு, இன்னும் ஒரு காஃபிக்கு அம்மாவை தான் கேட்டுட்டு இருப்பியா? நீயே போட்டு குடிக்க வேண்டியது தானே? ஏம்மா, நானே ஊர்லேருந்து எப்போவாவது தான் வரேன், எனக்கு ஒரு காஃபி கொடுக்கறதுக்கு இவ்வளோ கஷ்டமா? எனக்கு என்ன கஷ்டம்? நாளைக்கு உன் மாமியார் வீட்டில் போய் இருந்துட்டு கேட்டேன்னா அவ கொடுத்துட்டு தான் மறுவேலை பாப்பா. இப்ப யாரு கல்யாணம் பண்ண போறா? உனக்கு கல்யாணம் பண்ணாம வச்சு ஊறுகாய போட முடியும். படிப்பு முடிஞ்சு ஒரு வேலை கிடைச்சது மொத வேலையா மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்க சொல்லணும் உங்க அண்ணன் மதனி கிட்ட. ஐயோ, தேவையில்லாம வாயை கொடுத்து மாட்டிக்கொண்டோமே. அமைதியா போயிடுவினி, இல்லைன்னா உங்க அம்மா கிட்ட மாட்டிக்கிடுவ. மனதுக்குள் எச்சரிக்கை மணி அடிக்க காஃபியை வாங்கி கொண்டு டிவி முன்னால் போய் உட்கார்ந்து விட்டாள். ஆனால் பூரணி அதை மறக்கவில்லை. மதியம் சாப்பிட நந்து வந்ததும், இன்னும் உன் தங்கச்சிக்கு எத்தனை வருஷம் படிப்பு இருக்கு? ஏமா இதை எங்கிட்ட கேட்டா என்ன தெரியும்? அவகிட்டயே கேட்க வேண்டியது தானே. அவகிட்ட கேட்டா ஏதாவது வேண்டாதது சொல்லுவா. இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு கண்டிப்பா மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பி. அவ படிப்பு முடிக்கவும் கல்யாணம் முடிக்கிற மாதிரி இருக்கணும். இப்பவே வயசு 24, இப்ப பார்த்தா தான் சரியா இருக்கும். தங்கையை ஒரு பார்வை பார்த்தவன் சரிம்மா என்றான். அம்மா, தேவாவுக்கு காய்ச்சல் போல இருக்கு, அவன் நம்ம ஷெட்டுக்கு வரல, நான் அங்க வேற போகணும், வர லேட் ஆகணும் நிலா கிட்ட சொல்லிடுங்க என்றவன் உடனே வெளியில் சென்று விட்டான். தேவாவுக்கு காய்ச்சலா? ஐயோ, நேற்று நனைந்தது காய்ச்சல் வந்துருச்சு போல இருக்கே என்று மனதுக்குள் நினைத்தவள் ஃபோன் பண்ணி கேட்கலாமா என்று யோசித்தாள். சற்று நேரம் ஃபோன் பண்ணுவோமா அல்லது வேண்டாமா என்ற இருவித மனநிலையில் அல்லாடியவள் கடைசியில் ஒரு முடிவோடு போனை எடுத்துக்கொண்டு மாடிக்கு சென்றாள். அவன் நேற்று தன்னை அழைத்த நம்பரை தேடி எடுத்து அதற்கு அழைப்பு விடுத்தாள். முதல் தடவை முழு ரிங் சென்று ஓய்ந்து விட்டது. திரும்பவும் அழைக்க தேவா போனை எடுத்து, என்ன வினிதா என்று கேட்டான். இல்லை, உங்களுக்கு காய்ச்சல் அப்படின்னு அண்ணன் சொல்லுச்சு, அதான் ஃபோன் பண்ணி கேட்கலாம்னு. இப்போ எப்படி இருக்கு? பரவாயில்ல. சாரி, என்னால தானே உங்களுக்கு இந்த மாதிரி காய்ச்சல் வந்தது. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, வரணும்னு விதி இருந்தால் வரத்தான் செய்யும். ஏதாவது சாப்பிட்டீங்களா? இல்லை டாக்டர் கிட்ட போனீங்களா? டாக்டர் கிட்ட காட்டியாச்சு. கடை பையன் பிரெட் வாங்கி கொடுத்தான், சாப்பிட்டேன். ஏன் அம்மா இல்லையா? தங்கச்சி வீட்டுக்கு போயிருக்காங்க. அவளுக்கு இப்போ 5 மாதம், 2 மாதம் கழித்து வளகாப்பு பண்ணி கூட்டிட்டு வரணும். உதவிக்கு ஆள் இல்லைன்னு போயிருக்காங்க.
அதான் உங்க தங்கச்சி கல்யாணம் எல்லாம் முடிஞ்சிருச்சே, அப்புறம் என்ன, நீங்களும் ஒரு கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே? அப்படின்னா உங்க அம்மாவுக்கு கொஞ்சம் கஷ்டம் குறையும், உங்க தங்கச்சி 2 பேருக்கும் அவங்க உதவியா இருக்கலாம். கல்யாணத்துக்கு இப்ப என்ன அவசரம்? இவ்வளோ நாள் தங்கச்சி 2 பேரையும் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற கடமை இருந்தது. இனி எனக்குன்னு ஒரு தனி பிஸ்னஸ் ஆரம்பிச்சுட்டு தான் கல்யாணம்லாம். சரி வச்சிடுறேன், உடம்ப பார்த்துக்கோங்க. போனை வைத்து விட்டாள். மாலை இன்னிலா வந்ததும், மதனி ஒரு சின்ன ஹெல்ப், யாரையாவது விட்டு ஒரு 4-5 இட்லி பேக் பண்ணி தேவாவுக்கு கொடுத்து விடுங்களே, அம்மாவுக்கு தெரியாம. ஏன், என்ன விஷயம்? இல்ல அவருக்கு காய்ச்சல், ஆனா அவங்க அம்மா ஊர்ல இல்லையா. நேத்து கொஞ்சம் சீக்கிரம் வந்திருந்தா இப்படி மழையில நனைஞ்சு காய்ச்சல் வந்திருக்காது. எனக்கு ஒரே குற்ற உணர்ச்சியா இருக்கு. சரி சரி செய்யறேன் என்றவள், வினி உன்னை கேட்டா தப்பா நினைக்க மாட்டியே. இல்ல மதனி, இது வெறும் குற்ற உணர்ச்சியா இல்ல என்று இழுத்தவளுக்கு, குற்ற உணர்ச்சி மட்டும்தான் மதனி. இனி வாழ்க்கையில என்ன நடந்தாலும் முதல்ல உங்ககிட்ட சொல்லிட்டு தான் செய்வேன் என்று சொல்லிவிட்டு சென்றாள். அவள் சொன்னபடியே கடை பையனிடம் 4 இட்லிகளை ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடுத்து விட்டாள். இரவு நந்து வந்ததும் அவனிடம் நடந்ததை சொன்னாள். நானும் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். அம்மா இன்னைக்கு வனிதாவுக்கு மாப்பிள்ளை பார்க்க சொல்றாங்க. ஆனா அவகிட்ட கேட்காம நாம மாப்பிள்ளை பார்க்க கூடாது. என்ன பண்றது, எப்படி சமாளிக்கிறது, எதுவுமே புரியல. பாப்போம், இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, அதுக்குள்ள ஏதாவது நல்ல இடமா வந்தா அவகிட்ட பேசி பார்ப்போம். இப்ப நான் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன். என்ன சர்ப்ரைஸ் என்றவன் கட்டிலில் சாய்ந்து உட்கார்ந்து கொண்டு அவளை இழுத்து தன் மடியில் போட்டுக்கொண்டு, இப்ப சொல்லு, இந்த ரூமுக்குள்ள வந்தாச்சுன்னா தள்ளி நின்று பேசக்கூடாதுன்னு நமக்குள்ள ஒரு ஒப்பந்தம் இருக்குல்ல, அதை நீ மறந்துட்டு பேசுற. மறக்கல, அதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு அப்படித்தான். அதுக்கப்புறம் நமக்கு இடையில ஒரு புது மனுஷன் வந்துடுவார். எவன் அவன் எனக்கும் என் பொண்டாட்டுக்கு இடையில வர்றது? அவனை ஒரு கை பார்த்துட மாட்டேன். நம்ம பையனா இருந்தா அது எப்படி, அவனுக்கு போகத்தான் நமக்கு உரிமை என்றவன் அப்போதுதான் விஷயம் புரியவும், ஏ உண்மையா, சொல்லவே இல்லை, எனக்கே டவுட்டு தான். அப்புறம் எதுக்கும் இருக்கட்டும்னு பக்கத்துல உள்ள டாக்டர் கிட்ட காட்டிட்டு தான் இன்னைக்கு வீட்டுக்கு வந்தேன். உங்ககிட்ட சொல்லிட்டு அப்புறம் மத்தவங்க கிட்ட சொல்லலாம்னு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு நிலா என்றவன் அவளை கட்டிப்பிடித்து முத்த மாறி பொழிய, விடுங்க ஐயா, எதுடா சாக்குன்னு அலைவீங்களே. ஆமா அப்படித்தான் வச்சுக்கோ, அங்க மட்டும் என்ன வாழுதான், இப்படி சொல்லிக்கிட்டே இழைவீங்களே என்று அவன் சொன்ன விதத்தில் சிரிப்பு வந்துவிட சிரித்தாள். மறுநாள் விஷயம் தெரிந்ததும் பூரணியும் வினிதாவும் மகிழ்ச்சியில் திளைத்தனர். பூரணி போன் செய்து பவானியிடம் சொல்ல அடுத்த நிமிடம் அவர்களும் கிளம்பி மகளை பார்க்க வந்தனர். வாழ்த்துக்கள் மாப்பிள்ள என்று பலராமன் மருமகனின் கையை பிடித்து வாழ்த்து சொல்ல, கூச்சத்துடன் thanks மாமா என்றார். இன்னைக்கு லீவு போட்டுட்டு ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணிட்டு வாங்க என்று பூரணி உத்தரவிட இருவரும் சென்றனர். என்னடா வருஷம் ரெண்டாச்சு, இன்னும் ஒன்றும் காணலையேன்னு நான் கவலைப்பட்டுட்டு இருந்தேன். நல்ல செய்தி சொன்னீங்க மதனி என்று பவானி சந்தோஷப்பட, எனக்கும் அதே கவலை தான். நாம தெம்பா இருக்கையிலேயே ஒரு பிள்ளை வந்துச்சுன்னா நாம அதை வளர்த்து கொடுத்துடலாம், அவங்களுக்கும் அது உதவியா இருக்கும். லேட் ஆக ஆக நமக்கும் உடம்புல தெம்பு வேணும்ல. ஆமா மதனி, அதுவும் உண்மைதான். இந்த காலத்துல எல்லா பிள்ளைகளும் நாங்க வீடு வாங்கிக்கிறோம், கார் வாங்கிக்கிறோம், அப்புறம் அந்த லோன் அடைச்சிட்டு அதுக்கப்புறம் புள்ள பெத்துக்கணும் அப்படின்னு பிளான் பண்றாங்க. அதுக்கப்புறம் பிள்ளைக்கு வேண்டி ஆஸ்பத்திரி கோயில் மாத்தி மாத்தி அலையிறாங்க. அதானே, அலை ஓய்ஞ்சு கடல்ல குளிக்க முடியுமா? அலை இருக்கும்போதே குளிச்சுக்கிட வேண்டியதுதான், இல்லைன்னா நின்று வேடிக்கை தான் பார்க்க முடியும். இப்போ நாம எல்லாம் இல்லை என்று பூரணியும் பவானியும் பேசிக்கொண்டு இருந்தனர். சற்று நேரத்தில் கைகளில் இனிப்புடனும் முகத்தில் மகிழ்ச்சியுடனும் வந்த நந்துவும் நிலாவும் டாக்டர் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க என்று கூறி எல்லோருக்கும் இனிப்பு வழங்கினர்.